ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இப்போயுமே சளி ஜுரம் எல்லாமே இருக்குது. அதனால தான் வாய்ஸ் ஒரு மாதிரியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க காலையில் பூலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். கொதிக்க வச்சு தண்ணி குடிக்கிறதுக்கு வச்சாச்சு. சத்து மாவு கொஞ்சம் காலைல குடிக்கிறதுக்கு ரெடி பண்ணி ஆற வச்சாச்சு. வாங்க அடுப்பில் அங்கே பாருங்க, கால்வாய் மாரி வெந்நீர் குளிக்கிறதுக்கு சுட்டுட்ருக்கு. இப்போ வந்து அடமாவு காலையிலக்கு அடமாவு எடுத்து வச்சுருக்கேன். 2 குடமிளகாய், ஒரு பெரிய வெங்காயம், பொடிசாக நறுக்குனா பூண்டு. எங்கள் பசங்க கேட்பாங்க, இது உண்மையிலுமே எக் ரைஸாக சாப்பாடே காணுமா, காயே தான் இருக்குன்னு என் ஃப்ரெண்ட்ஸ் தான் கிண்டல் பண்ணுறாங்க அப்படிங்கிறாங்க. நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு சொல்லுங்கள். வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, 2 குடைமிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு பிடிச்ச சாதத்துக்கு 2 குடைமிளகாய். அப்போ குடமிளகாய் தானே அதிகமாக இருக்கும், சாதம் எங்கே இருக்கும்? லைட்டாக உப்பு போட்டு மூடி போட்டிங்கன்னா அப்படியே வெந்துடும். வாங்க இப்போ அப்படியே சைடில் ஒரு 2 முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. 2 பாப்பானா ஏதாச்சும் நிறைய டிஷ்ஷு செய்யலாம். ஏதாவது பொரியல் அது இதுன்னு ஆர்வமாக சமைக்கிறதுல நான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருப்பேன். இப்போ ஒரு பாப்பா ஹாஸ்டல் போயிட்டா, ஒரு பாப்பாவுக்கு தான் டிஃபனுங்கிறதுனால கொஞ்சம் சோம்பேறியாக இருக்குது. இந்த மாதிரி சிம்பிளாக அப்படியே செஞ்சு ரெடி பண்ணிடுறதா இருக்குது. சாம்பாரே எப்போ வைக்கிறேன் எப்போ வைக்கலன்னு எனக்கு தெரில, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இந்த மாதிரி வெரைட்டி ரைஸு அந்த மாதிரி இட்லிக்கு மட்டும் சாம்பார் வச்சு சாப்பிட்டுக்கிறது. பெப்பர் தான் நான் போட்டிருக்கேன். வரமிளகாய் பச்சை மிளகாய் எது வேணாலும் நீங்கள் காரத்துக்கு போட்டுக்கலாம். எங்களுக்கு வந்து சளி ஜுரம் இருக்கிறதுனால பெப்பர் போட்டு மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதேமாதிரி மல்லித்தழையும் தூவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற வச்சுருங்க டிஃபனுக்கு கட்டுற மாதிரி. மணி 7 ஆயிடுச்சு. எங்கள் பாப்பாவுக்கு 7:30க்கு பஸ்ஸு. இப்போ தான் தோசைக்கல்லை ஆன் பண்ணி வச்சுட்டு கீரை பறிக்க தோட்டத்துக்கு வந்திருக்கேன் பாருங்கள். ஒரே பூச்சி மழை சீசன்னால் கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் தான் பறிச்சுட்டு போயிருக்கேன். மாவே தெரியாது கீரையை நிறையா போடுறது. சாப்பாட்டில் என்னன்னா சாப்பாட்டை காணும், வெறும் காயாக இருக்குது. தோசை இல்லைன்னா வெறும் கீரையாக இருக்குது, தோசையை காணும். என்னதாம்மா சமைக்கிறேன் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க அப்படின்னு என் பாப்பா கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாள். தோசை சூப்பராக உண்மையிலுமே சூப்பராக வந்ததுங்க. இதுக்கு வந்து நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் பெரிய பொண்ணு வந்து நாட்டு சக்கரை வச்சு தான் சாப்பிடுவா. எனக்கு நாட்டு சக்கரை ரொம்ப பிடிக்கும். அவியல் சாப்பிட்ற 2 ஆளுமே வெளியில் போயிருக்காங்க. ஒரு பாப்பா ஹாஸ்டலுக்கு போயிட்டா, எங்கள் மாமாவும் வெளியில் போயிருக்காங்க. அதனால் அவியல் சாப்பிட்ற 2 பேருமே இல்லை. அதனால் நம்ம நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டுக்கலான்னு அப்படியே விட்டாச்சு. பாருங்கள் அடுத்த தோசை எப்படி மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குன்னு. அடை மாவு வந்து எங்கள் அம்மா தான் அரைச்சி கொடுப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். எங்கள் பாப்பா இன்றைக்கி ஒன்று நான் செஞ்சேன்னா செம்மையாக சூப்பராக இருக்குமான்னு அடுத்த டைம் கேட்பா. அடுத்த டைம் அந்த டேஸ்ட் வராது. காலைல பாப்பாவுக்கு அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மதியம் லஞ்சு, இது காலைல சாப்பாடு, கூழு, வாட்டர் பாட்டிலில் தண்ணி எல்லாம் வேலையும் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் இந்த மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இன்றைக்கி வந்து கோவிலுக்கு விளக்கு போட வேறு போகணும். போயிட்டு வந்து என் கிச்சன் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எக் ரைஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். வெள்ளை சாதம், புளிக்குழம்பு, மீதி இருக்கிற சுடு தண்ணி எனக்கு ஊற்றி வச்சுட்டேன். கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்து எனக்கும் 2 அடை தோசை ஊற்றிட்டு பால் பக்கத்தில் ஃபில்டர் காஃபி போட்டு குடிக்கலாமே ரொம்ப நாள் ஆச்சுன்னு ஃபில்டர் காஃபி தான் போடுறேன்.
இப்போ கரெக்டாக மணி 10:30ன்னு நினைக்கிறேன். கோவிலுக்கு போயிட்டு வந்து இப்போ தான் காலை சாப்பாடு சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு சூடாக இருந்தால் சாப்பிட்டுட்டு குடிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் டைமை காட்டுறேன் பாருங்கள். காலைல நான் சாப்பிட்றேன். நான் எத்தனை மணிக்கு சாப்பிட்றேன்னா எப்பொழுதுமே 7:30லேருந்து 8 o'clockக்குள்ளே சாப்பிடுவேன். இப்போ மார்கழி மாதம் கோவிலுக்கு போகிறதுனால லேட் ஆகுது. முடிச்சுட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். நேற்று மீன் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சேன், போய் எடுத்துகிட்டு வரலாமேட்டு. சங்கடார் சதுர்த்தி நான் கை வைக்க மாட்டேங்க, உங்கள் ஃப்ரிட்ஜில் வைங்க, நான் அடுத்த நாள் எடுத்துக்கிறேன்னு. அங்கே போனால் பாருங்கள், நான் தடபுடலாக செம்ம விருந்து. மத்தி மீன் தான் வாங்கினோம் ரெண்டு பேருமே. அவங்க பாருங்கள், புளிக்குழம்பு இந்த பக்கம் அந்த பக்கம் வறுவல் பண்ணுறாங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இருங்க வீடியோ எடுக்கிறேன், பார்க்கவே சூப்பராக இருக்குன்னு. ஃபேஸை காட்டாத வீடியோ எடுங்க அப்படின்னாங்க. ஏன்னா அவங்க ரிலேஷன் ஏதாவது பார்த்துட்டு சொல்லுவாங்கன்னு. உண்மையிலுமே இவங்க செம்ம சூப்பராக நான்வெஜ் செம்மையாக சமைப்பாங்க. நல்ல ஃப்ரெண்டு. யார் வீட்டுக்கு போனாலும் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு விட மாட்டாங்க. அந்த அடமாவிலே முந்தின நாள் வந்து இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டிருந்தேன், பக்கோடா மாதிரி ஈவினிங்கில். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இந்த மழை சீசனுக்கு இதோட டீ வச்சு சாப்பிட்டா அடமாவை எப்போ அரைச்சாலுமே கொஞ்சமாக கெட்டியாக எடுத்து வச்சு அதில் வெங்காயம் காரத்துக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் போட்டு பெருங்காயத்தூள் எல்லாம் போட்டு இந்த மாதிரி பக்கோடா போட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதெல்லாம் எங்கள் பாட்டி காலத்து ஸ்நாக்ஸுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள். இல்லை டிப்ஸு போட்டால் blog போட்டான்னு சொல்லுங்கள்.